Thank you Janan. எனக்கு தலை வலிக்குது. அருண் அண்ணா கிட்ட பேசிட்டு இருந்தேன் அக்கா ஃபோனில். என்ன பேசின சூர்யா தம்பி? Ranjith Kumar hi. Dream girl hi. அஸ்வினிமா என்னாச்சு? உங்கள் பேர் என்ன? அனிதா. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். ஹாய் அக்கா. ஹாய்மா. நல்லா பேசுகிறீங்க அக்கா.
அம்மா, இந்த மாவு வேணும் தானே?
Thank you தங்கம்.
அம்மா, இந்த மாவு வேணும் தானே?
தயவு செய்து பூக்குழி வேண்டாம்.
வேணாம்னு சொல்லு.
பூக்குழி தண்ணி பைப்பு இழுத்துட்டு தண்ணி குழி ட்ரம்மெல்லாம் காலியாக இருப்ப தண்ணி பிடி வரேன்.
வேணும்.
அஸ்வினி அக்கா என்ன ஆச்சு? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். அப்படியா? சூப்பர் ரம்யா. இளவரசி என்ன என்னவா ஆறுமுகம் சாப்பிட்டியா சூர்யா நண்பா? லைவ்ல லைக் பண்ணுங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நிறைய பேட் கமெண்ட் வருது, என்ன பண்ணுறது? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா ஹரிகிருஷ்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கௌதமி நேம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு கௌதமி, சூப்பராக இருக்கு. நான் என்ன பண்ணுறது தெரியல இளவரசி அக்கா. அபித் போடா உன் அக்கா. என்ன தங்கம் ஜனன்? என்ன பண்ணணும்? என்ன பண்ணும் நந்து? உனக்கு வேலை இல்லையா? வேலை இல்லை. மாலதி வெற்றி, நீ அனுப்புற மெசேஜ் எனக்கு புரியலடா. தயவுசெய்து அபிதாட்ட ஃபோன் நம்பரை ஃபோன் பண்ணிடுறேன் என் பிள்ளைக்கு. வீட்டை வெட்டி பயல வேலை இல்லை. யாரு நீ? ஆதிகுமார். என்னோட லைவுக்கு வந்து என்ன யாருன்னு கேட்குறீங்களா? என்ன ஏன்டா டென்ஷன் படுத்துறீங்க? சேனல் ஓப்பன் பண்ணிட்டு நான் என்னோட லைவுக்கு உங்களோட ஆதி என் லைவுக்கு வான்னு கூப்பிட்டேனா? இல்லை இல்லை, போயிட்டே இரு. தயவுசெய்து டென்ஷன் படுத்திட்டு உக்காந்துருக்காதீங்க. அறிவண்ணா ரொம்ப நாளாச்சு லைவுக்கு வந்து, என்ன ஆச்சு? நல்லா இருக்கீங்களா அண்ணா? வணக்கம் அண்ணே, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ரம்யா ஆறுமுகம் என்னப்பா உனக்கு பிரச்சனை? என்ன என்ன என்னன்னு கேட்குறீங்க? என்னத்தை சொல்ல நான்? லைவ் பற்றி தான் அக்கா நான் சொல்லிட்டேன் அக்கா. என்ன சொன்னீங்க சூர்யா தம்பி? ஏன் சூர்யா தம்பி, என் லைவே இப்போ தான் ஓரளவுக்கு ஓடுது. ஐயோ கடவுளை. அக்கா today my birthday, happy birthday தங்கம். ஹரிஷ் ஹாய். அதான் உன் அம்மாடா சொல்லுடா. கரெக்டா சிம்மா. அண்ணா அக்கா, அண்ணா அக்காவா? Welcome மாரி, welcome Anand அம்மா, I love you too. Super சத்தியமா இருக்க கிரிஜா பாப்பா.
அம்மா,
இங்கே குளிங்க, இங்கே ஹாப்பி பர்த்டே ஆர்த்தி. நீ யாருடா? அக்கா சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நேம் என்ன அக்கா? அனிதாம்மா என்னோட நேம். சரி கூகுள் அக்கா. ஸ்பேனர் எதுக்கு அக்கா? யாருக்கு எதுக்கு? சூர்யா என்ன கேட்குற? அந்த நேம் தான் சைலண்ட் பண்ணியிருக்கேன், செலக்ட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கா மேம்? நல்லா இருக்கு சார். வேறு எதனா கூட ட்ரை பண்ணுங்கள் சார். ஜாதகம் தானே வச்சு பார்க்குறீங்க. ஹாய் ஜெயக்குமார் வாங்க. அக்கா I am Ooty, I am Thiruvarur மாவட்டம். என்ன அக்கா சொல்லணும்? சுஜி சுஜி தண்ணி பாரு எதில் விட்டுருக்காம தண்ணி இங்கிட்டு வரும்.
சுஜி. ஐயோ அக்கா, கோவப்படாதீங்க அக்கா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்படியே சிவா, நான் கோவப்பட்டாலே கோவப்படலாம் அழகு இல்லைன்னு எனக்கு தெரியும். புஜ்ஜி சொல்லு புஜ்ஜி. கவிதா சித்ரா கிருபா மகாதேவி, உங்கள் வீட்டு பார்க்க குளம் இருக்கா? இருக்கு. ஹாய் ஆறுமுகம் நண்பான்னு சொல்கிறேன் கோகுல். அக்கா அன்பிளாக் பண்ண முடியாதா? பண்ணலாம் தம்பி, லைவ் கட் பண்ணிட்டு தான் அன்பிளாக் பண்ணலாம். தெரியாமல் பண்ணிட்டேன் தம்பி, சத்தியமாக பண்ணிடுவேன் தம்பி. லைக் பண்ணுங்க ப்ரோ. நோ அக்கா, என்ன அக்கா ரொம்ப கோவப்படுறீங்க? ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாங்க பிள்ளைங்க, என்ன பண்ணுறது அக்கா? ஆ சொல்லுங்கள். எஸ்ஹெச் ஹாய் ஹாய் சொல்லுங்கள். ஹாய்ப்பா, உங்கள் பேர் தமிழில் சொல்லுங்கள். தண்ணி கீழே ஊற்று பாப்பா, ட்ரம்மில் தண்ணி. ஆமாம் மேடம், லேட்டர். ஓகே ஓகே, நான் பார்த்தேன், எடுக்க முடியல தம்பி. அக்கா ரொம்ப சொல்லுங்க சிவா. ஹாய் கோல்தா நண்பாவா? சத்தி கோகுல் தம்பி, தமிழில் மென்ஷன் பண்ணப்பா நேமெல்லாம். ஆர்த்தி என் மனைவி இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். ஆர்த்தி உங்கள் பேர் ரைட். அட்வான்ஸ் சாரி, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும்.